Hi friends, welcome to our channel TNPSC Knowledge. இந்த வீடியோவில் நம்ம நம்பர் சிஸ்டமோட ஃபார்முலாஸ்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோவில் டோட்டலாக 9 ஃபார்முலாஸ் இருக்குது. முதல் எண் இயல் எண்களின் கூடுதல் n into n plus 1 divided by 2. முதல் எண் இயல் எண் வர்க்கங்களின் கூடுதல் n into n plus 1 2n plus 1 divided by 6. முதல் எண் இயல் எண் கணங்களின் கூடுதல் n into n plus 1 divided by 2 whole squared. கூட்டுத்தொடர் வரிசையில் எண்ணாம் உறுப்பு காண Tn equal to a plus n minus 1 into d. கூட்டுத்தொடர் வரிசையில் இறுதி உறுப்பு L எனில் உறுப்புகளின் எண்ணிக்கை காண n equal to L minus a divided by d plus 1. முதல் எண் ஒற்றை எண்களின் கூடுதல் காண n squared. முதல் எண் இரட்டைப்படை எண்களின் கூடுதல் காண n squared plus n or n into n plus 1. பெருக்கு தொடர் வரிசையில் எண்ணாம் உறுப்பு காண Tn equal to a into r power n minus 1. பெருக்கு தொடர் வரிசையில் முதல் n உறுப்புகளின் கூடுதல் a into 1 minus r power n divided by 1 minus r. So இந்த 9 ஃபார்முலாஸ் தெரிஞ்சால் நம்பர் சிஸ்டமில் உள்ள எல்லா ப்ராப்ளமும் சால்வ் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.